சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. பாலும் தேன் அபிஷேகமும் பக்தர்களின் காவடியும், பாலும் தேன் அபிஷேகமும் பக்தர்களின் காவடியும், பார்ப்பவர்கள் உள்ளம் எல்லாம், பார்ப்பவர்கள் உள்ளம் எல்லாம் பரங்கிரி தேவனாகி. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. சின்ன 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 ஓ சின்ன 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 செந்தூர் கடற்கரையில், செந்தூர் கடற்கரையில் தேவர்களை காத்திடவே பார்ப்பவர்கள் மனம் மகிழ, பார்ப்பவர்கள் மனம் மகிழ சூரரை சம்ஹாரம் செய்தாய். சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. சின்ன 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 ஓ சின்ன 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 சின்ன. ஆண்டவனே அலங்காரனே, ஆண்டவனே அலங்காரனே, அண்டமெல்லாம் வலமே வந்தாய். அடியார்கள் காணும் போது, அடியார்கள் காணும் போது ஆண்டியாக காட்சி தந்தாய். அடியார்கள் காணும் போது ஆண்டியாக காட்சி தந்தாய். சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. சேனைக்கு அதிபதியாய் அருவே குருநாதனுமாய், சேனைக்கு அதிபதியாய் அருவே குருநாதனுமாய், சுவாமி மலையில் அமர்ந்தவனே, சுவாமி மலையில் அமர்ந்தவனே, சுவாமிநாதா குருவே அப்பா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. முக்திக்கு வழி தேடியே, முக்திக்கு வழி தேடியே முதியோரும் இளைஞர்களும் அடி மலைகளெல்லாம் ஏறி வந்தோம், மலைகளெல்லாம் ஏறி வந்தோம், மாதவன் மருகண்டேவா.
சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. சின்ன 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 ஓ சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.